Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க மூவிக்குள்ளே போகலாம். இவங்க தான் இந்த மூவியில் ஹீரோயின். இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அபார்ட் ஆகிருக்கும். ஒருத்தி இவளை கடத்தி வச்சுட்டு தான் வந்து உன்னை நான் பழி வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுதான் வந்து ஹீரோயினோட ஹஸ்பண்ட். அவர் தான் வந்து ஹீரோயினை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுவார். கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயின் நினச்சி பார்ப்பாங்க. அவங்க வந்து கல்யாணத்துக்காக வந்து வெட்டிங் ட்ரெஸ்லாம் வந்து ட்ரையல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ தான் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து இன்னொருத்தி கூட கனெக்ஷனில் இருக்கும். யாருன்னா அந்த கடத்தி வச்சிருப்பாள், அவ கூட தான் வந்து இவன் கூட லிங்க் இருக்கும். இவன் வந்து ஏன்னா ஹீரோ வந்து இவளை லவ்வெல்லாம் பண்ண மாட்டான். ஆனாலுமே வந்து இவ வயிற்றுல வந்து அவன் குழந்தை வளருது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து அவன் கூட வந்து கனெக்ஷனில் இருப்பான். ஆனாலுமே அவன் இவன் மேலே அந்த அளவுக்குலாம் பாசமெல்லாம் இருக்க மாட்டான். எரிஞ்சிருந்து தான் விழுகுவான். ஃபோர்ஸ் பண்ணி தான் வந்து கிஸ் எல்லாம் பண்ணுவான். இது எல்லாத்தையுமே வந்து ஹீரோயின் வந்து ட்ரையல் ரூம்லேருந்து வந்து பார்த்துருவாங்க. இங்கே பாரு, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லி தான் உன்னை இன்னும் கொலை பண்ணாமல் இருக்கிற, ஏதாவது என் ஒய்ஃப் ஏதாவது பண்ணேன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் ஹீரோயின் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்த்துட்டு ரொம்ப வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. என்னன்னா வந்து ஹீரோயினுமே வந்து கன்சீவாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்போ ஹீரோயினுக்குமே வந்து அபார்ட் ஆயிருக்கும்ல, அந்த இதுதான் வந்து நினச்சி பார்த்துட்டு தான் வந்து அவங்க அப்படியே வெட்டிங் ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயின் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. அங்கேருந்து ஒருத்தவங்க வருவாங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுமாம்பாங்க. ஆமாம், இந்த வெட்டிங் ட்ரெஸ்ஸை வந்து எரிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இனிமேல் இவங்க வந்து பழி வாங்கணுங்கிறதுக்காக தான். அப்போ தான் ஹீரோயின் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பாங்க. என்னன்னா ஹீரோயின் வந்து மவுண்டெயினில் தான் இருப்பாங்க. அந்த மவுண்டெயினில் வந்து இவங்க ஹஸ்பண்ட் வந்து பா ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கிறப்ப அவர் அடிபட்டு இருப்பார். அப்போ ஹீரோயின் தான் வந்து உயிரை காப்பாற்றிருப்பாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக் தான். ஹீரோயின் வந்து அவங்க மொபைலில் வந்து அவங்க ரெண்டு பேரும் இருந்த ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ தான் அவங்க ஹஸ்பண்ட் வருவார். ஏன் வெட்டிங் ட்ரெஸ்ஸை வந்து எரிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. உனக்கு எதுவும் பிடிக்கலையாம்பாங்க. இல்லை, அதில் கொஞ்சம் கரை இருந்துச்சு, அதனால தான் வந்து அழிச்சிட்டேன், மற்றபடியெல்லாம் வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க. சரி, உனக்கு பிடிக்கலன்னா நீ அழிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிஸ் பண்ண போவார். ஆனாலுமே அவரோட லிப் மார்க் இவரை பார்த்ததுக்கு அப்புறமா ஹீரோயின் வாமிட் வர மாதிரி வந்து அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயின் வந்து கிட்னாப் பண்ணியிருப்பாங்களா ஃபர்ஸ்டே, அதை வந்து இவங்க வீட்டாளுகள்லாம் வந்து ஹீரோயின் ஒழுங்காக பார்த்துக்கலன்னு சொல்லிட்டு வந்து அவங்கள கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயின் தான் வந்து அதெல்லாம் இல்லை, நீங்கள் இவங்களையெல்லாம் விட்டுருங்க, இனிமேல் என்னை யாரும் கடத்த மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயின் தான் வந்து அப்படியே ரெடி ஆகிட்டு வருவாங்க. அப்போ தான் வந்து ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீலாக தான் இருக்கும். அப்போ தான் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து சமைச்சு வச்சுட்டு வா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஹீரோ வந்து வந்து இப்போ ஃபுல்லாகவே வந்து சந்தேகமாக தான் இருப்பாங்க. இவனை விட்டுட்டு போகணுங்கிறது தான் மைண்ட் செட்டாகவே இருக்கும். அப்போ அவங்க அவர் சமைச்சு ஹீரோயினுக்கு வந்து ஊட்டியெல்லாம் விடுவார். இவர் ஹீரோயின் மேலே பாசமாக தான் இருப்பார். ஆனாலுமே வந்து ஹீரோயினுக்கு அவங்க கூட கனெக்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா ஹீரோயினுக்கு இருக்க பிடிக்காது. நெக்ஸ்ட் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஏலத்துக்கு போகலான்னு தான் போயிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டைம் வந்து அந்த கெட்டவ கால் பண்ணுவா. ஹீரோயின் ஃபோனை வாங்கி வச்சிருவாங்க. ஏன்னா அவள் காலை வந்து அட்டன் பண்ணக்கூடாது, இன்னைக்கு ஃபுல்லாக வந்து என் கூட தானே இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து நெக்ஸ்ட் வந்து அந்த ஏலம் நடக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமே வந்து இவர் வந்து அவளுக்கு கால் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ என்னன்னா அங்கே வந்து வீடியோ ப்ளே ஆகும். என்ன வீடியோனா இவருக்கும் அந்த கெட்டவளுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குங்கிற மாதிரி வீடியோ. அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, அவள் வயிற்றுல இவ குழந்தை தான் வளருது, அந்த மாதிரி வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ தான் வந்து இவருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். என்னடா இது இது இவ இவளுக்கே தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ரொம்ப நர்வஸாக இருப்பார். இல்லை இதெல்லாம் இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னு நம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறம் ஏலம் விடுறோம்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு பொருளை கொண்டு வந்திருப்பாங்க. என்னென்னா அந்த கெட்டவ இருக்காள், அவளை தான் வந்து ஏலத்துக்கு கொண்டு வந்திருப்பாருங்க.
பார்த்தோன்னே அவன் ரொம்ப ஷாக் ஆயிடுவான். ஹீரோயின் வந்து என்ன சொல்லுவான்னா, இதெல்லாம் இப்படி பண்ணாத, இதெல்லாம் தப்பு, அவளை ஒழுங்காக ரிலீஸ் பண்ணு, இங்கே பாரு எல்லாம் என் தப்பு தான், நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எனக்கு குழந்தை வந்து அவள் வயிற்றுல வளருது, அதுக்காகவாது அவளை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா என் வயிற்றுல வளர்ந்த குழந்தைய அது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இல்லை நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. என்ன என் வயிற்றுல இருக்கிற கொலை பண்ணிருப்பீங்க, உங்கள் இல்லீகல் சைல்டை வந்து நான் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒழுங்கா அவளை விட்டுரு, நீ இப்படி ரொம்ப ஷார்ப்பாக நாக்க வச்சுட்டு பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே வந்து ஆர்கியூ ஆகிட்டே இருப்பாங்க. எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கூட அவளை விட்டுருப்பாங்க. ஹீரோயின் கோவப்பட்டு வந்து அவனை அடிச்சிருவாங்க. அடிச்சதுக்கு அப்புறமா இங்கே பாருங்க, இவ கூட போய் எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க, இல்லாட்டி காசு திருப்பி கொடுத்துருங்க ஏலத்துலேருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் அங்கே ஒருத்த வந்து அந்த கெட்டவகிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறதுக்காக போவா. இங்கே பாரு நீ போனேன்னா உன்னை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே இவர் போய் அவளை காப்பாற்றுறதுக்காக வந்து போயிடுவார். போனதுக்கப்புறமா அவளை தூக்கிட்டு வந்துடுவார். தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து ஹீரோயினுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், என்னடா அது நம்மளை ஒருமே இது பண்ணால் போயிட்டான்னு சொல்லிட்டு. அப்போ அவள் கோவப்பட்டு வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை இப்படியே பண்ணிட்டு இருக்கிற, உன் வயிற்றுல குழந்தை மட்டும் போகல, உன் யூட்ரஸையுமே நாங்கள் எடுத்துட்டோம், இனிமேல் நீ வந்து மூட்டை போடாத கோழி, இனிமேல் நீ ப்ரெக்னென்ட்டே ஆக முடியாது, இவன் கூட ஆறு வருஷமாக இருந்தது வேஸ்ட்டு, இது அதுன்னு சொல்லிட்டு அந்த கெட்டவ சொல்லியிருப்பா. இது எல்லாத்தையும் தான் வந்து ஹீரோயின் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பாங்க. என்னன்னா அவளுக்கு அபார்ட் பண்ணப்போ அவங்களுக்கு என்ன ஃபீலாக இருக்கும்னா, என்னடா அது வயிறு எம்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் சொல்லுவார் குழந்தை போயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் உன் யூட்ரஸ் வேறு ரொம்ப டேமேஜாக இருக்கிறங்காட்டி தான் யூட்ரஸ் எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இதை தெரிஞ்சதுக்கப்புறம் ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் பக்கத்தில் போவார். ஆனாலுமே அந்த கெட்டவ வந்து போக விடாமல் வந்து எனக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவளை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போ தான் ஹீரோயின் வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. என்னன்னா ரொம்ப நாளாக வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்து ஹீரோயின் வந்து நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துலேயுமே எல்லாமே சந்தோஷமா இருப்பார். நெக்ஸ்ட் வீட்டில் வந்து அந்த அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல, அவங்கள தான் வந்து போட்டு அடிச்சுட்டு இருப்பாங்க. எதுக்கு இப்படிலாம் அடிக்கிறங்காட்டி உங்களுக்கு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இவர் அவராக வந்து நூறு அடி அடிச்சுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து அதெல்லாம் இல்லை, நம்ம இத்தனை நாளாக இருந்தால் நமக்கு கல்யாணம் நடக்கல, ஆனால் மேரேஜ் சர்டிஃபிகேட் மட்டும் தான் வாங்கணும், ஆறு வருஷமாக கூட இருந்திருக்கும், அதனால டிவோர்ஸ் நமக்கு சீக்கிரமாக கிடச்சிடும், டிவோர்ஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இருந்தாலுமே அவர் வந்து அதெல்லாம் இல்லை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அவரே வந்து குத்திக்குவார். குத்திட்டாலுமே இப்போ உனக்கு கோவம் போயிடுச்சா, எனக்கு ஒரே ஒரு டைம் சான்ஸ் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, என் குழந்தை போயிடுச்சு, அதனால நீ என் டிவோர்ஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஹீரோயின் வந்து அவங்க திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணிட்டு இருப்பாங்க. மறுபடியுமே அவங்க ஹஸ்பண்ட் வந்து தான் வந்து நம்ம மறுபடியுமே ஒன்றா இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுருப்பாங்க. அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, நீ என் குழந்தைய கொலை பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நான் தாயாகவே முடியாது, இதுக்கு மேலே எதுக்கு நான் உன் கூட இருக்கணும், அதனால முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை நம்ம மன்னிச்சிரு, டிவோர்ஸ்லாம் வேணாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க, அதுக்காவது ஒன்றா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணியிருப்பாங்க. ஹீரோயினுமே நினைப்பாங்க, ஆமாம் நம்ம இங்கேருந்து போகிறோம்ல, சரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு குட் பை சொன்ன மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே வந்து பார்ட்டிக்கு வரதுக்கு சம்மதிச்சு வச்சிருவாங்க. ஆனால் இது பார்த்தோம்னா பார்ட்டி நடக்கிற இடம் மாதிரியே தெரியாது, ரூம் மாதிரி தான் இருக்கும். அங்கே பார்த்தா நிறைய கெட்டவனுங்களா இருப்பாங்க. அப்போ இந்த கெட்டவளுமே வந்துருவாரு. வந்து ஹீரோயினை வந்து அடிச்சிருவா. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னவே வந்து நீ இப்படி எல்லாம் பண்ணிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க ஹஸ்பண்டை பார்த்து கேட்பாங்க, அப்போனா என்கிட்ட நீ பொய் சொல்லி தானே இது பண்ண அப்படிம்பாங்க. இவங்க ஹஸ்பண்ட் கிட்ட என்னன்னா அவர் கெட்டவ தான் வந்து மவுண்டைன் வந்து அவர் உயிரை காப்பாற்றினதாக தான் நினச்சிட்டு இருப்பாரு. அதை நினச்சிக்கும் போது தான் ஹீரோயின் வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன்னா நான் தானடா உன்னோட கால் உடஞ்சி காப்பாற்றினேன், கடைசியில் நீ அவளை நம்புறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா இவ வந்து வேற யார் கூடயோ கம் கன்சீவ் ஆயிருப்பா, கனெக்ட் ஆகி தான். ஆனாலுமே இவ வந்து இவன் கூட இருக்கிறதுக்காக தான் இவன் குழந்தைன்னு சொல்லிட்டு போய் சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து அதெல்லாம் இல்லை, என்னை விட்டுரு, எதுக்கு என்னை நம்ப வச்சு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே அவர் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஹீரோயின் வந்து நல்ல பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க இங்கே ரூமுக்கு. ஆனாலுமே அந்த கெட்டவ என்னன்னா ஹீரோயின் கிட்ட தப்பாக நடந்துக்க வைக்கணுங்கிறது தான் அவளோட பிளானாக இருக்கும். இது வந்து அவன் ஹஸ்பண்டுக்குலாம் தெரியாது. ஆனால் இந்த கார்க்குள்ளே இவ வந்து ரொமான்ஸ் பண்ணுற ஐடியாவில் இருப்பார். ஆனாலுமே அவர் வந்து ஒத்துக்கலாம் மாட்டார், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற சொல்லுவாங்க. இங்கே பாரு, நாளைக்கு எங்களுக்கு வெட்டிங் இருக்குது, நான் போகணும், இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்காத, உன் குழந்தைக்காக தான் நான் உன்னை ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயின் என்னமோ கத்துற மாதிரி சத்தம் கேட்கும். இவர் வந்து போகலான்னு இருப்பார். அப்போ வந்து இவ வந்து அதெல்லாம் இல்லை, சும்மா இது வருமா, இல்லை அவர் சூசைட் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். ஆனாலுமே அதை கெட்டவ வந்து அதெல்லாம் இல்லை, நீங்கள் பார்க்கக்கூடாது, உங்களுக்கு சும்மா தான் வாய்ஸ் கேட்டிருக்கோம், ஒன்றும் இல்லை, அவளுக்கு சர்ப்ரைஸ்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இங்கே பாரு, அவளுக்கு நான் விட்டால் யாருமே இல்லை, அவளே ஒரு ஆர்ஃபன், அவளை நான் தான் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ வந்திருப்பா. கடைசியில் என்னன்னா இவ அப்படியே மேலேருந்து கீழே குதிச்சு வந்து செத்து இருப்பா. இவ வந்து என் அப்பாடி எப்படியோ செத்துட்டேன்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் வேறு சந்தோஷமா இருப்பா. நாளைக்கு கல்யாணத்தில் வந்து அந்த கெட்டவ தான் வந்து இங்கே கல்யாணம் பொண்ணாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கே ரெடி ஆகிட்டு இருப்பா. ஏன்னா முன்னாடி வந்து அந்த ஸ்க்ரீன்லாம் போட்டு அந்த ஷால் போட்டிருப்பாங்க. ஏன்னா வந்து அவளுக்கு தெரியாத மாதிரி தான் வந்து நைட் நடந்ததுக்காக என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த நாளைக்காக தான் நீ ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நானுமே உனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், இந்த கல்யாணம் நல்லா கிராண்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே வந்து கல்யாணம் ஆயிருக்கும். எவ்வளோ து கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலுமே இவ்வளோ ஒய்ஃபாக ஏற்றுப்பியா ஹஸ்பண்டாக ஏற்றுப்பியான்னு கேட்டுருப்பாங்க. அவர் வந்து ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவார். ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் நீ நினச்ச மாதிரி இந்த டே வந்துருச்சு, இனிமேல் நீ என் ஒய்ஃப் தான், இனிமேல் நீ என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ண போகலான்ட்டு போவாங்க. அப்போ தான் வந்து அப்படியே ஃபேஸை எடுத்து பார்த்தா அந்த கெட்டவளாக இருப்பா. இவருக்கு அப்படியே ஷாக் ஆயிடுவாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எப்படி இவளா இவளா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம், என் குழந்தைக்கு கம்ப்ளீட் ஃபேமிலி கொடுக்கலான்ட்டு இருந்தேன், அதனால தான், அதனால் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமாங்க. ஆனாலுமே அவர் வந்து ஒத்துக்கவே மாட்டார். எங்கே அவ அவ சொல்லு சொல்லுமாங்க. அதெல்லாம் இல்லை, அவள் அவள் கோர்ட்டில் இருக்கா, அவள் இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க, நம்ம பேசாமல் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருப்பா. ஆனாலுமே அவர் வந்து ஏற்றுக்க மாட்டார். என்னன்னா எங்கே அவன் சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை தான் வந்து தேடிட்டு இருப்பாங்க. ஹீரோயினுக்கு வந்து கால் பண்ணி பார்ப்பாங்க. ஹீரோயின் வந்து கால் வந்து எடுக்கவே மாட்டாங்க. இல்லை அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைப்பார். ஆனாலுமே இவன் வந்து என்னன்னா ஹீரோயின் வந்து மேலே வந்து குதிச்சு செத்ததை வந்து சொல்ல மாட்டா. அப்போ தான் அங்கேருந்து ஒருத்தர் வருவாங்க, மேடம் வந்து செத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஹீரோயின் பேர் வந்து சூ சூ வந்து செத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் நீ என்கிட்டே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னங்காட்டி அவள் மேலே வந்து குதிச்சு செத்துட்டா, அதனால தான் நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்கள அந்த ரூமில் ரெண்டு மணி நேரம் எவ்வளோ கொடுமை தெரியுமா அனுபவிச்சாங்க. அவங்க ரொம்ப கத்தி கதறிட்டே இருந்தாங்க. அவங்கள ஹெல்ப் பண்ண யாருமே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே இவ ஒரு பக்கம் வந்து அதெல்லாம் இல்லை, சாவலா இல்லை நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தான் அங்கேருந்து ஒரு கிஃப்ட் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் வந்து அவ கெட்ட வந்து பார்க்க விட மாட்டா. இதை நீங்கள் பார்க்காதீங்க, இது நம்ம குழந்தைக்காக நான் வச்சிருக்கிறேன், ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லை, நீ ஒழுங்கா கிஃப்ட்டை காமிப்பாங்க. ஆனாலுமே அந்த கெட்ட வந்து கிஃப்ட்டை வந்து காமிக்கவே மாட்டா. என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது, ஒழுங்கா அந்த பாக்ஸை கொடுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பாக்ஸ் அப்படியே தூக்கி எரிஞ்சிடுவாங்க. எரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதில் நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும். என்னன்னா இந்த கெட்டவளுக்கு வந்து வேற எவன் கூடயே வந்து கனெக்ஷனில் இருக்கிற மாதிரி தான் ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். ஆனாலுமே இவன் என்ன சொல்லுவா, அங்கே வந்து இருக்கவங்க ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்கிறதுக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இவ சொல்லுவா இதெல்லாம் உண்மை இல்லை நம்பாதீங்கம்பாங்க. ஆனாலுமே அந்த பாக்ஸில் ஒரு பென்ட்ரைவுமே இருக்கும். ஐயோ பென்ட்ரைவ் ப்ளே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஹீரோ வந்து ஒருத்தர் பென்ட்ரைவ் வந்து ப்ளே பண்ண சொல்லிடுவாரு. இப்போ அந்த பென்ட்ரைவில் என்ன இருக்குன்னா இவ ஒருத்தவங்க கூட கனெக்ஷனில் இருந்தாலும் அந்த வீடியோ தான் இருக்கும். என்னென்னா மவுண்டன்லேருந்து காப்பாற்றுனது நானும் நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் அவனை நாளாக காப்பாற்றல, அவள் அந்த சூதா ஒய்ஃப் தான் காப்பாற்றிருக்கா. அது மட்டும் இல்லாமல் இவ வயிற்றுல வளர்ந்துற குழந்தை வந்து அவன் குழந்தைன்னு நினச்சிட்டு இருக்கான். அந்த இவிடியட்டாக இருக்கிறான் பாரு, எல்லாத்தையும் நம்புறங்காட்டி தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கான், இப்படியே நம்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆறு வருஷமா அவனை நம்ப வச்சுட்டு இன்னும் கொஞ்ச நாள் அவனை நம்ப வச்சு எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தான் கேட்டுருப்பாங்க. ஆனால் இவ வந்து என்ன அந்த வீடியோவே ஃபேக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து எந்த இத்தனை நாளாக ஏமாத்திட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு இவன் அப்படியே கழுத்தை பிடிச்சிருவான். பிடிச்சதுக்கப்புறம் நான் பண்ணது தப்பு தான், நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணேன், லவ்க்காக தான் வந்து பண்ணிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவனுக்கு அந்த வீடியோ பார்க்க பார்க்க வந்து அப்படியே வந்து கடுப்பாய் இவளை அப்படியே எட்டி வச்சிருவா. எங்க என் ஒய்ஃபு சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை அவங்க உண்மையாகவே வந்து செத்துட்டாங்க தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவன் சொல்லிடுவாங்க. இவ இல்லை இல்லை இவ பொய் சொல்கிறா, என் ஒய்ஃப் சாகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை அவங்க உண்மையாகவே செத்துட்டாங்க தான் சொல்லிட்டு இவன் கோவப்பட்டு வந்து அவனை அடிச்சிருவான். என்னடா இது அவன் செத்துட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் இவங்க தான் வந்து நேற்று அவங்க வந்து நிறையா மென்ஸ் கூட வந்து கனெக்ஷனில் இருக்கிறது வந்து அவங்கள சூசைட் பண்ண வச்சதே இவ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ தான் வந்து நான் லெசன் தானே சொல்லி தர சொன்னேன், நீ எதுக்கு இப்படிலாம் பண்ணனா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் வயிற்றுலேயே வந்து எட்டி உதச்சிருவான். உதச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இவன் ரொம்ப இதாக இருப்பான். அப்போ தான் அவன் சொன்னான், நேற்று அவங்க ஒரு உள்ளே போனதுக்கப்புறம் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் சவுண்டு கேட்டுச்சு, நாங்கள் ரூம்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது அவங்க மேலே வந்து குதிச்சு செத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து அங்கே இருந்தவனுங்களை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து என்னன்னா அந்த கெட்டவன் மேலே தான் வந்து பழி போட்டுருவாங்க. தான் ஹண்ட்ரட் யுவான் தரேன்னு சொன்னாங்க, உங்கள் ஒய்ஃப் கிட்ட தப்பாக நடந்துக்கிறேன்னு சொன்னாங்க, அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் இவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடும். இவனுமே வந்து பிளட் வாமிட்லாம் வந்து எடுத்துகிட்டு இருப்பான். அப்போ தான் வந்து இவனுங்களை எல்லாம் தூக்கி வெளியே போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே அவ வந்து நான் அவங்கள லவ் பண்ணுற குழந்தைக்காக கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்னுமே கெஞ்சிட்டு இருப்பா. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமே இப்படி கேட்குறியே, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா, நீ இனிமேல் இருக்காதேன்னு சொல்லிட்டு அப்படியே கத்தி எடுத்து வந்து அவளை வந்து குத்திடுவான். குத்துனதுக்கு அப்புறம் தான் வந்து உனக்கும் எனக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை, ஒழுங்காக போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பான். அப்போ தான் வந்து இவ வந்து என்னன்னா இவன் மறுபடியும் இது பண்ணிட்டு இருப்பா. நீ என்ன பைத்தியமா லூசா, நீ மறுபடியும் இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறமா அவனை திரும்பி வருவான்னு நினைக்கிறியா, கண்டிப்பாக வரவே மாட்டா, ஏன்னா அவளோட ஃபீலிங்கோட நீ விளையாண்டுட்ட, கடைசி வரைக்கும் நீ தனியாக தான் இருப்ப, ஒழுங்கா அதுக்கு என்னையவே கல்யாணம் பண்ணிக்கோ, அவளை கண்டிப்பாக வரமாட்டாமா. இவன் பேசுறது அவனுக்கு பிடிக்கவும் மறுபடியும் அவளை வந்து கத்திலேயே வந்து குத்துவான். அதெல்லாம் இல்லை வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவன் ரொம்ப கோவப்பட்டு அந்த வீடியோ பார்த்து பார்த்து வந்து இவன் ரொம்ப வந்து இதாயிடுவான். ஏன்னா ஹீரோயினை பற்றி இப்போ தான் இவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுட்டு இவன் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அப்போ தான் வந்து ஹீரோயின் ஒரு ஃப்ளாக் மாதிரி தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்த்துருப்பாங்க. ஏன்னா ஹீரோயின் நேற்று வந்து எல்லாத்தையும் காப்பாற்று காப்பாற்றுன்னு எவ்வளோ கெஞ்சிருப்பாங்க, அவரை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருப்பா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, சாரி இத்தனை நாளாக நான் உண்மை தெரியாமல் இருந்துட்டேன், என்ன நீ மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்றுட்டு வந்து இவன் வந்து இது பண்ணிட்டு இருப்பான். நான் எப்படி மனசாட்சியே இல்லாத ஆளாக எடுத்துக்கிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் இந்த கை தானே, இந்த கையை நானே குத்திக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் கையை வந்து அவனே வந்து குத்திருப்பான். நெக்ஸ்ட் வந்து அவங்க பாடி இருக்குது வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அவளுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணேன் ஏன்னா நல்லபடியாக ஒரு வெட்டிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவளை வெட்டிங் ட்ரெஸ்ஸில் ரெடி பண்ண வைன்னு சொல்லிட்டு தான் வந்து இவன் வீட்டுக்கு வந்திருப்பான். வீட்டில் வந்து பார்த்தா ஹீரோயின் இருக்க மாதிரி ஃபீலாக இருக்கும். அவன் போய் ஹக் பண்ணலான்ட்டு போவான். ஆனால் ஹீரோயின் வந்து இருக்கவே மாட்டாங்க. ஐயோ நீ இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கீழே விழுந்துருவான். அப்போ ஹீரோயின் எழுதின டைரி பார்ப்பாங்க.
ஃபஸ்ட்டு டைம் உன்னை பார்த்ததுக்கப்புறம் நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த, அப்போ தான் வந்து இதுதான் வீடுன்னு சொன்னேன். அப்போ தான் வந்து வீடுனா எப்படி இருக்குங்கிற ஃபீலே வந்து நான் அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், அதெல்லாம் நான் என்னால் மறக்கவே முடியாது. அப்படியெல்லாம் எனக்கு யாரும் ட்ரெஸ் வாங்கி தந்ததில்லை. அப்புறம் ஃபோன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தந்தேன். மவுண்டனில் நான் இருந்தங்காட்டி மவுண்டன் விட்டு வெளியே வந்து எப்படியெல்லாம் சொல்லிட்டு தந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் நீ ஃபோனில் யார்ட்டையோ பேசிகிட்டு இருந்தேன், உனக்கு இவ்வளோ கோவம் வரும்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் என் முன்னாடி வந்து நீ கோவமாலாம் எப்போவுமே இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு அன்றைக்கி பர்த்டேவாக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக வந்து பண்ணியிருப்பார். அதெல்லாம் தான் வந்து ஹீரோயின் வந்து எழுதி வச்சிருப்பாங்க. அப்போ ஹீரோயினுமே வந்து கிஸ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளே வந்து ரொமான்ஸ் நடந்திருக்கும். ரெண்டு பேரும் மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணி சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கியிருப்பாங்க, வெட்டிங் நடந்திருக்காது. அப்போ ஹீரோயின் வந்து குக் பண்ணலாம் தெரியாது, ஆனாலுமே அவள் ஒய்ஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து அவனுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே வந்து சமைச்சு சமைச்சு தருவாங்க. இனிமேல் நீ சமைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து தான் ஹீரோயின் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கிறதவே வந்து டாக்டர் சொல்லியிருப்பாங்க. ஹீரோயின் ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க, நம்ம வீட்டில் நான் ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து அந்த குழந்தை போனதுக்கு அப்புறம் தான் வந்து இவனை பற்றி உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் இவனை ரொம்ப ஹேட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த டைரியில் எழுதி வச்சிருப்பாங்க. இதெல்லாத்தையும் இவன் படிச்சுட்டு தான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அழுதுட்டு இருப்பான். ஐயோ அவள் பாடி வந்துச்சு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அங்கே ஒருத்தவங்க வந்து கால் பண்ணியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பாடியை போய் பார்க்கறதுக்காக இவன் வந்திருப்பா. வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பான்னு சொல்லிட்டு அப்போ ரிங் போட்டு விடுவாங்க. ரிங் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து உனக்கு ஞாபகம் இருக்கா, உனக்கு நான் நல்ல வெட்டிங் தரேன்னு சொன்னேன், கடைசியில் இந்த மாதிரி நிலமையில தான் வந்து நம்ம வெட்டிங் நான் கொடுக்க வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். இந்த இப்படியெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தணும், நான் வந்து உயிரோடவே இருக்கக்கூடாது, என்னை நீயே குத்தி கொன்னுரு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனாலுமே அந்த கையை பார்ப்பாங்க. என்னன்னா ஹீரோயின் சுண்டு விரலில் வந்து ஏதோ ஒரு காயம் இருக்கும், அது இருக்காது. நெக்ஸ்ட் இங்கே ஹீரோயினுமே வந்து அவங்க அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அப்போ தான் ஹீரோயின் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பாங்க. என்னன்னா அவங்க விரிஸ்டில் வந்து ஏதோ தொட்டு பார்த்தாவே அவங்களுக்கு ஏதோ ஒரு தப்பாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்போ வந்து இவங்களுக்கு தப்பாக நடக்கிற மாதிரி இருக்கும்போது அப்போ தான் ஹீரோ வருவார். ஹீரோ யாருன்னா இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்களா, அவன் தான் வருவான். அவன் தான் வந்து ஹீரோயின் வந்து இவனுக்கு எல்லாத்தையுமே அடிச்சு போட்டுட்டு வந்து காப்பாற்றிடுவான். காப்பாற்றிட்டு அவன் கேட்டால் இவ ஹீரோயின் செத்துட்டான்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதை தான் ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டு வந்திருப்பாங்க. எங்கன்னா ஹீரோவை மீட் பண்ணுறதுக்காக தான் வந்து ஹீரோயின் வந்திருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்திருப்பாங்க. அன்னைக்கு சாரி சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி பரவாயில்ல, உனக்கு பிடிச்சதான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுவாங்க. இல்லை என் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. நான் உன் ஃபியான்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஆறு வருஷமாக ஒருத்தவங்க கூட இருந்தேன், குழந்தை பிறந்து அபார்ட் ஆயிடுச்சு, என் யூட்ரஸ்மே வந்து ரிமூவ் ஆயிடுச்சு, இனிமேல் என்னால் குழந்தை பெற்றுக்கவும் முடியாது, என்ன எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்ன. நான் உன்னை நம்புறேன், அதுக்காக உன் ஃபீலிங்கை நான் மதிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணி உனக்கு யூட்ரஸையுமே வந்து திருப்பி கொடுப்பேன், அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கலாமா வேணாமாங்கிறது அது உன் ஃப்ரீடம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நீ சர்ஜரிக்கு மட்டும் ஒத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுமே சரின்னு சொல்லிட்டு சர்ஜரிக்கு வந்து ஒத்துப்பாங்க. அதனால ஹீரோயினுக்குமே வந்து மறுபடியுமே யூட்ரஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. இவன் அப்படியே நர்வஸாக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இவன் ஃபோட்டோலாம் பார்த்து வந்து ஃபீல் பண்ணிட்டு வந்து என்னை மன்னிச்சிரு, என்னை நீ ஒழுங்காக திரும்பி வந்துரு, இது அதுன்னு சொல்லிட்டு இவன் ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அப்போ தான் அங்கே ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அவளுக்கு வந்து மறுபடியுமே வந்து உயிரோட தான் இருக்கா, யூட்ரஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சரி டிக்கெட் போடுன்னு சொல்லியிருப்பான் அவன்.
ஹீரோயினுமே ஆப்ரேஷன் முடிஞ்சு வந்து கண்ணை திறந்துருவாங்க. திறந்ததுக்கு அப்புறமா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயினுக்கு வந்து யூட்ரஸ் வந்துருச்சு, ஆனால் குழந்தை போயிடுச்சுன்னு ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். ஆனால் இவர்கிட்ட வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இவன் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னால் எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோயின் நினச்சிருப்பாங்க ரெக்வஸ்ட்னா பிஸ்னஸ்க்காக நான், ஆனால் இவர் என்ன ரெக்வஸ்ட்னா மூவி பார்க்கறது தான் ஒரு ரெக்வஸ்ட், அதனால தான் இவர் சொல்லியிருப்பாரு மூவி பார்க்கறது தானவா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. படத்தை பற்றி தான் ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீ அங்கே உட்காரு, நான் உனக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருப்பாங்க. அவன் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துருப்பான். உனக்கு பிடிச்சதா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. டேட்டில் எல்லா கப்பலுமே பிடிச்சது தானே பண்ணுவாங்க, நீங்கள் என்ன இதாக பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நம்ம ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ன இருக்குன்னு நினைக்கிறேன், நான் உங்ககிட்ட ஒரு ஸ்டோரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு சின்ன வயசில் வந்து நான் பெரிய ஆள் தான், ஆனால் எங்கள் அப்பா அம்மா செத்தங்காட்டி எல்லாருமே வந்து நான் இனிமேல் இந்த குடும்பத்தோட மாஸ்டராக இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு குழந்தை வந்தால் ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு தான் வந்து என்னை காப்பாற்றினா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அடியாள்கள் எல்லாருமே வந்து அந்த என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என்னை காப்பாற்றினதே அந்த பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. எந்திரிச்சு நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை எந்திரிச்சு நின்னா என்னை கொலை பண்ணிடுவாங்க இது அதுன்னு இருப்பாங்க. அப்போ அந்த சின்ன பொண்ணு இருக்காள், அவள் தான் சொல்லுவாங்க எப்போவுமே நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்மளை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நீ அந்த லிட்டில் கேர்ளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறியா அப்படிம்பாங்க. ஆமாம் அந்த லிட்டில் கேர்ள் நீ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோயின் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, நான் சின்ன வயசுலேயே மவுண்டைன் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நீ நம்மனாலும் சரி நம்மனாலும் சரி இருபது வருஷமாக உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இன்னுமுமே எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உனக்காக. ஆனாலுமே வந்து நீ ஒத்துக்கிட்டா நான் உனக்கு கூட நான் சந்தோஷமாக இருப்பேன், ஒத்துக்கலைன்னா கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குட் ஹஸ்பண்டாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா எப்போவுமே உன்னை வந்து நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோயின் அப்படியா, எனக்கு ஸ்வீட்னா பிடிக்கும், சரி நான் ஒத்துக்கிறேன், ஆனாலுமே வந்து என் பழைய லைஃப் வந்து எவ்வளவோ இதுலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே உன்னை நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெண்டு பேருமே வந்து ஹக் பண்ணிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஹீரோயினுமே கல்யாணத்துக்கு ஒத்துருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு ஏலத்துக்கு தான் வந்து போயிருப்பாங்க. அங்கே வந்துருக்கிறவங்க எல்லாருமே இது யார், இதுக்கு முன்னாடி உன்னைய ஒரு பொண்ணு கூட எல்லாம் பார்த்தது இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது என் ஃபியான்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு ஒரு ஃபோன் வருது, நான் போய் ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏலத்தை கண்டினியூ பண்ணுன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோ வெளியே போயிருப்பார். இது என்னன்னா ஒரு க்ரௌன், அதை தான் வந்து ஏலம் வந்து ஹீரோயினுமே வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அங்கே ஒருத்தர் அதிக விலை சொல்லியிருப்பார். யார் அந்த ஜீனியஸ்னு பார்த்தா அவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்ட் இருக்காருன்னு அவன் தான் வந்து வந்திருப்பான். உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எதுக்கு நீ இப்படி போன அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நீ யாருன்னே தெரியாதுன்னு ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. இங்கே பாரு, நான் பண்ண தப்புக்காக நானே என் கையை வந்து வெட்டிக்கிட்டு ஒழுங்காக வீட்டுக்கு வந்துட்டு நீ இல்லாத வீட்டில் நான் இருக்க முடியாதும்பாங்க. ஹீரோயின் வந்து எனக்கு யாரும் தெரியாது, நீ ஏதோ பேசுகிற, நீ நினைக்கிற ஆள் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, நீ தானே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஹஸ்பண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஹீரோ வந்துருவார். இவன் யாரா, எதுக்குடா நீ என் ஒய்ஃபை தொடரேம்பாங்க. டே இவன் என் ஃபியான்சிடா நான் இவன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இங்கே பாரு, நாங்கள் சின்ன வயசுலேருந்தே ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், அதே மாதிரி நாங்கள் வந்து சின்ன வயசு ஸ்வீட் காட்டு ரெண்டு நாளில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம், நான் என் லைஃப் ஃபுல்லாக இவர் கூட தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், இனிமேல் நீ தொல்லை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனாலுமே இவன் வந்து அதெல்லாம் இல்லை, இவன் என் ஒய்ஃப் தான், இவன் ஃபிங்கரில் வந்து ஏதோ அடிபட்டிருக்கும், நான் செக் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க.
அப்போ தான் வந்து ஹீரோயின் வந்து தரவே ஃபஸ்ட்டு மாட்டேன்பாங்க. அப்போ தான் வந்து ஐயோ நான் இனிமேல் தொல்லை பண்ண மாட்டேன், என் லைஃப் ஃபுல்லாக உங்ககிட்டயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவன் ஃபிங்கர் காமிப்பான். ஆனால் ஃபிங்கரில் வந்து அந்த இன்ஜுரி இருக்காது. அவன் பார்த்தியா இன்ஜுரி எல்லாம் இல்லை, நீ என்ன வேணா நடிச்சிட்டு இருக்கேன், இனிமேல் உன்னை பார்த்தேன்னா அவ்வளோதான், செக்யூரிட்டி இவனை தூக்கி வெளியே போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோ சொல்லிடுவார். இருந்தாலுமே அவன் வந்து ஹீரோயின் கிட்ட தான் வந்து கெஞ்சிட்டு இருப்பான். என்னை வந்து இப்படி உன்னை இனிமேல் கஷ்டப்படுத்த மாட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் ஹீரோ கேட்பாரு, உன் விரல்ல ஏதோ பிரச்சனை இருந்துச்சு அது என்னாச்சுன்னு காட்டி இல்லை இப்போ சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம நாளைக்கு வந்து வெட்டிங் ட்ரெஸ் செலக்ட் பண்ண போகலான்ட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயின் வந்து ஹஸ்பண்ட்னு சொல்ல சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுமே வந்து ரெண்டு டைம் சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து ஹீரோயின் போயிடுவாங்க. ஹீரோ அப்போ தான் கால் பண்ணி அந்த கெட்டவனை வந்து கம்பெனி ஒன்றும் இல்லாமல் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து ஹீரோயினை பற்றி உண்மையெல்லாம் வந்து இவன்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க சூ ஃபேமிலியோடவங்க அஞ்சு வயசுலேயே மவுண்டைன் போயிட்டாங்க, இன்னும் ரெண்டு நாள் அவங்க கூட கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோயின் வந்து காரை இடிச்சிருவாங்க. யாருன்னு பார்த்தா அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் தான். வந்துரு வந்துருன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயினை வந்து அப்படியே ஹக் பண்ணிட்டு இருப்பா. எல்லாம் என் தப்பு தான், நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், வா நம்ம போகலாம், நம்ம நிறைய இனிமேல் குழந்தையெல்லாம் பெற்றுக்கலாம் இது அதுன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிட்டு இருப்பான். ஹீரோயின் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடும், இன்றைக்கே ஃப்ளைட் போல புக் பண்ணியிருக்கேன் அப்படிம்பாங்க. ஹீரோயின் வந்து இவனை அடிச்சிருவாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன அவ சொல்லி தான் வந்து உன் யூட்டஸ் எடுத்தாங்க, இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை மன்னிச்சிட்டு நம்ம மறுபடியுமே மூணு மறுபடியும் ஒன்றா சேர்ந்து இருக்கலாம் இது அதுன்னு இருப்பாங்க. என்ன நீ என்ன லூஸா, அனிமலோட மோசமானவனாக இருக்கிற, உன்கிட்ட ஒரு டைம் சொன்னால் தெரியாதா, நீ நினைக்கிற ஆள் நான் இல்லை, ஒன் நாள் நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதும், இனிமேல் நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து எழுந்திரிச்சு போயிடுவாங்க. அப்போ ஒருத்தன் கால் பண்ணி ஏதோ சொல்லணுமாங்க, இங்கே பாரு எனக்கு கம்பெனியை பற்றி பேசுறதுக்கு டைம் இல்லைம்பாங்க. இல்லை உங்கள் கம்பெனி வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் அங்கே ஒரு மீட்டிங் போய் அட்டன் பண்ணிட்டு இருப்பான். இத்தனை நாளாக ஏன் இந்த கம்பெனி இவ்வளோ ஆயிடுச்சுன்னு சொல்லவே இல்லை, லாஸ் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் கம்பெனி எப்பயோ லாஸ் ஆகிற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. அந்த சூ இருக்காங்களா ஹீரோயின், அவங்க தான் வந்து உங்களுக்கு தெரியாமல் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால தான் அதனால தான் உங்கள் கம்பெனி இவ்வளோ நாளாக ஓடுச்சு, அது உங்களுக்கு தெரியுமா, அந்த மவுண்டெயின்ல இருந்து இதுலேருந்தே அவங்க தான் உங்களை காப்பாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையுமே அங்கே இருக்கிறவங்க சொல்லிடுவாங்க. அப்போ தான் வந்து இவர் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி ஹீரோயின் ஃபோட்டோவை பார்த்துட்டு வந்து நான் இன்னுமே உன்னை லவ் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நீ வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயின் வந்து வெட்டிங் ட்ரெஸ்ஸில் ரெடியாக இருப்பாங்க. அப்போ தான் வந்து அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்திருப்பாங்க. இத்தனை நாளாக அம்மா அப்பாவை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பரவாயில்லம்மா என்னையுமே நீங்கள் மன்னிச்சிடுங்க, ஒரு பொண்ணாக இருந்து உங்களை பார்க்காம விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் அப்பா அம்மா இருக்கும் உனக்கு எப்போவுமே வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து ஹீரோ வந்துருவார், இவளை பிக்கப் பண்ண வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஹீரோயின் போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டு ஹீரோவே வந்து ஹீரோயினை தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்றைக்கி வெட்டிங்கு, அதனால வெட்டிங்காக தான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. காரில் ஏறி வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ தான் ஹீரோயின் வந்து இந்த வழி இல்லையே வேற ஒரு ரூட்டில் போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிறுத்து நிறுத்துவாங்க. அப்போ தான் கரெக்டாக அந்த கெட்டவ வந்து காரை வந்து இடிச்சிடுவா. இடிச்சதுக்கு அடிச்சதுக்கப்புறம் ஹீரோக்கு வந்து தலையில் அடிபட்டுரும். அப்போ அந்த கெட்ட கெட்டவ தான் வந்து ஹீரோயின் வந்து கீழே இழுத்துட்டு வந்து போட்டுருவா. என்ன நான் இல்லை செத்துட்டேன்னு பார்த்தியா, நான் உன்னை இனிமேல் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் இப்போ என்ன பண்ணுறேன் பாரு, உன்னை நான் கொலை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து மிரட்டிட்டு இருப்பா. அப்போ வந்து அவளையுமே யாரோ அடிச்சு போட்டு ஹீரோயினையுமே வந்து கட்டி வச்சிருப்பாங்க. யாருன்னா ஹீரோயினோட எக்ஸ் ஹஸ்பண்ட் தான் வந்து ஏன்னா ஹீரோயின் எப்படி இப்படி எல்லாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு தான் வந்து இவனை போட்டு வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு இருப்பா. அப்போ ஹீரோயினுமே வந்து கண்ணு முழிச்சிருப்பாங்க. இவ பாரு, இவ தான் எல்லாத்துக்கும் காரணம், இவளை நீ சும்மா விடாத, இந்த கத்தி இவளை நீ குத்திரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இவளை நீயே பனிஷ் பண்ண, அது மட்டும் இல்லாமல் என்னையுமே பனிஷ் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உனக்கு எத்தனை டைம் சொன்னாலும் புரியவே புரியாதா, நான் உன்னை லவ் எல்லாம் பண்ணவே இல்லை, நான் உன் கூட எல்லாம் சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்டு இவ ரொம்ப வந்து சிரிச்சிட்டு இருப்பா. டே நீ பகல் கனவு காண்றடா, உன்னை ஹேட் பண்ணுறா, உன் கூட எல்லாம் மறுபடியும் வரமாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இருந்தாலுமே வந்து நீ எப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அவள் கழுத்தை பிடிச்சிட்டு தான் இருப்பான். இருந்தாலுமே அந்த கெட்டவன் என்ன சொல்லுவான்னா, ஹீரோயின் வந்து இனிமேலாம் உன் கூட சேர்ந்து வாழ மாட்டா, அவள் வந்து உன்னை வந்து ரொம்ப ஹேட் பண்ணுறா, உன்னை லவ்வெல்லாம் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவன் கோவத்தில் வந்து அவங்கள வந்து அடித்து கொலை பண்ணிடுவான். இங்கே பாரு என்ன நீ மன்னிச்சிடு, நான் இனிமேல் உனக்கு நல்ல ஹஸ்பண்டாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம சேர்ந்து நிறைய குழந்தைகளாக பெற்றுக்கலாம், உன் மேலே எனக்கு லவ் இருக்குமாங்க. அதெல்லாம் இல்லை, நான் எனக்கு ஒருத்தனை கல்யாணம் பண்ண போகிறேன், அவங்க கூட தான் வந்து என் லைஃப் ஃபுல்லாக இருக்கணுங்கிற மாதிரி ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஏன் என்னை மவுண்டன்லேருந்து காப்பாற்றினேன், காப்பாற்றிட்டு அப்போ இப்போ லவ் இல்லைன்னு சொல்கிறேன், நான் இது வரைக்கும் பண்ணது தப்பு தான், குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தான் இப்படி இது பண்ணுறேன், வேணா இங்கேயே வந்து நம்ம குழந்தைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்காக முடிவு பண்ணுவாங்க. அப்போ தான் ஹீரோயின் வந்து ஆணி வச்சு வந்து குத்திடுவாங்க. என்னனையே நீ ஆணியில் குத்திட்டேல தெரியுது, அப்போனா என்ன சாகிறது தான் உனக்கு இதுதானே, இந்த நீயே கத்தி எடுத்து கொலை பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அவன் அப்படியே ரொம்ப கீழே உடஞ்சி போயிடுவான். பண்ணன தப்பு எல்லாமே நான் தான் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் இல்லையா, நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, இந்த உலகத்தில் நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன், இது அதுன்னு சொல்லிட்டு இவனுமே வந்து சே செகண்ட் சான்ஸ் கொடு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தான் ஹீரோயின் வந்து லவ் நான் என்ன நினச்சிட்டேன் அதெல்லாம் முடியாதும்பாங்க. கரெக்டாக ஹீரோவுமே வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் தான் உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து அடிச்சு போட்டுருவாரு. இங்கே பாரு, இவன் என் ஒய்ஃப் எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ கூட்டிகிட்டு வருவா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம கல்யாணத்துக்கு டைம் ஆகுது வா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால ஹீரோயினை தூக்கிட்டு வந்து இவர் வந்து வெளியே வந்துடுவார். அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வந்து ஹீரோயின் மறுபடியும் திரும்ப வரணும் திரும்ப வரணும்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் வேறு அழுதுட்டு இருப்பான். அப்போ ஹீரோக்கு வந்து தலையில் அடிபட்டிருக்கும், அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பரவாயில்ல ஃபஸ்ட்டு வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு கல்யாணம் வச்சுக்கலாமாங்க. மூணு நாளைக்கு அப்புறமா வந்து கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து அவங்க வெட்டிங் ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. ரெண்டு பேருமே இனிமேல் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இங்கே பாரு, என் லைஃப் ஃபுல்லாகவே உன்னை தான் லவ் பண்ணுறேன், இனிமேல் நான் உன்னை ஒரு நிமிஷம் கூட கஷ்டப்பட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து ரொம்ப அப்படியே சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ தான் வந்து இந்த கெட்டவனுமே பார்த்துருப்பா. அப்போ தான் வந்து ரிங் ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வந்து ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டு பேருமே அப்படியே வந்து கிஸ் பண்ணியிருப்பாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே வந்து கிளாப் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு தான் அவன் அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் வந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு வந்து வெளியே அந்த மவுண்டெயின்கே வந்துடுவான். மவுண்டெயின்கே வந்துட்டு ஹீரோயின் இருக்க மாதிரியே இருக்கும். அப்போ ஹீரோயின் நினச்சிட்டே வந்து அவனுமே அதே இடத்துல வந்து செத்துருவான். செத்ததுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹீரோயினுமே வந்து கன்சீவாக தான் இருப்பாங்க. அவன் செத்த நியூஸ் வந்து பார்ப்பாங்க. அப்போ ஹீரோவும் அவங்க ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து குழந்தைக்காக தான் வந்து ஷாப் பண்ணிட்டு இருப்பாங்க. அவா நான் உனக்கு கம்பெனி கொடுக்குறேன், இனிமேல் நம்ம குழந்தைக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து ஷாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக வந்து குழந்தைக்காக வந்து ஷாப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிடறாங்க. அவங்க குழந்தைக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த மூவி முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.